இந்த மண்ணினுடைய மகத்தான பெருமைகளை பிறன்மனை நோக்கா பேராண்மைதான் சான்றோருக்கு அழகு என்பதை உணர்த்துவதற்கு எழுதப்பட்ட காப்பியம் ராமகாதை. கழுகினத்தைச் சேர்ந்த ஒரு பறவை இனம் ஜடாயு. ஜடாயு குறித்து நாம் பார்த்திருந்தாலும் கூட இந்த கட்டுரை தியாகத்தினுடைய சிறப்பை, வீரத்தினுடைய வெளிப்பாட்டை நமக்கு கண்முன்னே கம்பனுடைய தூரிகையில் காட்டுகிறது. எல்லாம் வல்ல ராமபிரான் துணை கொண்டு இன்றைய நிகழ்வுக்குள் செல்கின்றோம். இந்த மண்ணுலகில் பத்தாயிரம் பாடல்கள் மூலம் ராமனுடைய மேன்மையை, நடையில் நின்றுயர் நாயகனை, அழியா அழகனை, அவதார புருஷனை, இந்த மண்ணினுடைய மகத்தான பெருமைகளை பிறன்மனை நோக்கா பேராண்மைதான் சான்றோருக்கு அழகு என்பதை உணர்த்துவதற்கு எழுதப்பட்ட காப்பியம் ராமகாதை. அந்த ராமகாதையில் ராமனுடைய வீரம் குறித்து, அறம் குறித்து, தர்மம் குறித்து, சகோதர வாஞ்சை குறித்து பல்வேறு வகையான சிந்தனைகளை நாம் பேசி வந்தாலும் அவ்வப்போது பாத்திர படைப்புகளை பேசி வருகின்றோம். அண்மையிலே ஒரு வாரப்பத்திரிகையில் ஜடாயுவினுடைய உயிர் தியாகத்தினுடைய மேன்மை குறித்தும் சிறப்பு குறித்தும் பதிவு செய்திருந்தார்கள். பொதுவாகவே ஜடாயு குறித்து நாம் பார்த்திருந்தாலும் கூட இந்த கட்டுரை தியாகத்தினுடைய சிறப்பை, வீரத்தினுடைய வெளிப்பாட்டை நமக்கு கண்முன்னே கம்பனுடைய தூரிகையில் காட்டுகிறது. கழுகினத்தைச் சேர்ந்த ஒரு பறவை இனம் ஜடாயு. அது கம்பனால் படைக்கப்பட்ட ஒரு சிறு பாத்திரம். ஆனாலும் கூட நீங்கள் கம்பனை உற்று நோக்கி படிக்கின்ற போது ராவண வதம் என்றுதான் எழுதுகின்றார், கும்பகர்ண வதம் என்றுதான் எழுதுகின்றார், இந்திரஜித் வதம் என்றுதான் எழுதுகின்றார். ஆனால் ஜடாயுனுடைய உயிர் நீப்பை மட்டும் ஜடாயு உயிர் நீத்த படலம் என்று கம்பன் பதிவு செய்கின்றார். இறப்பில் கூட ஒரு பாத்திரத்திற்கு பெருமை சேர்த்திருக்கின்றான் கம்பன் என்றால் அதனால் தான் கம்பன் வீற்று கட்டுத்தறியும் கவிபாடும் என்றார்கள். ஆசாங்யா, ஜஸ்டிஸ் இஸ்மாயில், திருச்சி பேராசிரியர் ராதாகிருஷ்ணன் போன்றவர்களுடைய உரையும் புலவர் கீரன் போன்றவர்களுடைய ஆகச்சிறந்த ஒளிநாடாக்களையும் கேட்கின்ற போதுதான் ஜடாயுவினுடைய உயிர் தியாகத்தினுடைய பெருமை நாம் கடல் அழகைப் போல நம்முடைய இதயத்தில் ஒரு அழகை ஏற்படுத்துகின்றது. பஞ்சவடி பஞ்சவடியை நோக்கி ராம லக்ஷ்மண சீதா பிராட்டி வருகின்றார்கள். வருகின்ற வழியில் ஒரு மலையைப் போன்ற வலிமையும் சந்திரனை போன்ற ஒளி பார்வையும் ஒரு கூரிய திறனும் கொண்ட ஒரு பெரும் வீரனை பார்த்து வியந்திருக்கிறான் யார்? அழியா அழகன் அவதார புருஷன் ராமன். ராமனே பரம்பொருள், அவனே பார்த்து ஒருவரை வியக்கின்றான் என்றால் ஜடாயுனுடைய வீரமும் ஆற்றலும் எவ்வளவு உயர்ந்தது என்பதை ஜடாயு காண்படலத்தை எடுத்தண்ணி படிக்க வேண்டும்.
வருகின்றார்கள். யார் என்பதை ஒருவருக்கொருவர் அறிமுகப்படுத்துகின்றார்கள். தசரத சக்கரவர்த்தியினுடைய குமாரர்கள் தான் என்று சொன்னபோது தசரத சக்கரவர்த்தியின் நலன் விசாரிக்கின்றார். தந்தை மூச்சறுபட்டு இறந்துவிட்டார் என்பதை கேட்டவுடன் இவர் மூச்சறுபட்டு கீழே விழுந்தார். ராமனும் லக்ஷ்மணனும் துடிக்கின்றார்கள். ஐயகோ ஐயகோ, முன்னொரு காலத்தில் நான் உயிரென்றும் தசரதன் உடலென்றும் நட்பாக வாழ்ந்தோம். நான் உயிரென்றும் தசரதன் உடலென்றும் நட்பாக வாழ்ந்தோம். இப்பொழுது உயிர் இருக்கின்ற போது இந்த உயிரை விட்டு உடல் சென்று விட்டதே, இது முறையா? இனி இந்த மண்ணுலகில் நான் ஏன் வாழ வேண்டும் என்று துடித்த போது ராமன் விக்கித்து நின்று சொன்னான், இனி எங்கள் தந்தையில்லாத குறையை நீங்கள்தான் எங்களுக்கு போக்க வேண்டும், நீங்களே தந்தை என்றார். ராமனை பெருமை பேசுகின்ற போது தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை, மன்னவன் பணி என்றாகிலும் நும்பணி மறுப்பனோ என்று சொன்ன பெருமையை பேசுகின்றோம். குகனடும் ஐவரானோம், குன்று சொல்வான் மகனோடும் அறுவரானோம் என்று சகோதர பாசத்தை பேசுகின்றோம். இது யாரிடத்தில் இருந்து வந்தது? தாயைப் போல பிள்ளை, நூலைப் போல சேலை, காக்கை குருவி எங்கள் ஜாதி, அந்த கடலும் மலையும் எங்கள் கூட்டம் என்பதைப் போல தசரத சக்கரவர்த்தி ராமனுக்கு பன்னெடும் காலத்திற்கு முன்பே பறவையினமான இந்த ஜடாயுடத்தில் நட்பு கொண்டிருக்கிறான் என்றால் வாழையடி வாழையாக அந்த பாரம்பரிய மரபு வந்திருக்கிறது. அதன் பிறகு நடந்தது உங்களுக்கு தெரியும். ராமர் லக்ஷ்மணர் மான் தேடி போக ராவணன் ஒரு சாமியார் வேடத்தில் வந்து பர்ணசாலையோடு சீதையை பெயர்த்தெடுக்க, சீதை அழுகுரல் எழுப்ப, அந்த சீதா பிராட்டியை காப்பாற்றுவதற்காக தேய்ந்து ஒளிருடைய தன்னுடைய ஆயுதமாக அழகை எடுத்துக்கொண்டு ராவணிடத்திலே போனான். அந்த வீணை கொடியுடைய ராவணனுடைய வீணை கொடியை ஒடித்த பிறகுதான் அவனுடைய மூர்க்க குணம் வெளிப்பட்டது. ஒரு மன்னன் இழக்க முடியாதது கவச குண்டலம். ராவணனுடைய கவச குண்டலத்தை பறிக்கின்றான். ராவணன் அவன் மார்பிலே போட்ட பதினான்கு அம்புகள் அவனை ஒன்றும் செய்யமிடவில்லை. விக்கித்து போனான். முக்கோடி வாழ்நாள் முயன்றுடைய பெருந்தவம் உடைய ராவணன் என்ன செய்வது என்று திகைத்து நிற்கின்றான். மீண்டும் மீண்டும் ஜடாயு உயிர் பெற்று உயிர் பெற்று உயிர் பெற்று அவனுடைய கடாயுதத்தை புடுங்கி வீசுகின்றான். சீத்தம்மாவினுடைய அழுகுரலை நிறுத்துகின்றான். நான் இருக்கின்றேன், அச்சப்படாதே என்கின்றான். தேரினுடைய குதிரைகளை கொத்துகின்றான். இனி என்ன செய்ய முடியும் என்று துடித்து நின்ற சீதைக்கு இந்த செயல்களெல்லாம் ஆறுதல் பார்த்தது. மிகப்பெரிய அம்மையப்பனே என்று சொல்லக்கூடிய சிவபெருமானிடத்தில் கடுந்தவம் பெற்று ராவணன் வாங்கிய ஒரு முறை அம்பு செலுத்தினால் அந்த உயிரை அப்படியே பறித்து வரக்கூடிய சந்திரகாசம் என்கின்ற ஆயுதத்தை எடுத்து ஜடாயை வீழ்த்துகின்றான். வீழ்ந்த போதும் கூட சீத்தம்மா அச்சப்படாதே என்று ராவணனை நோக்கி கடும் சொற்களை ஜடாயு சொல்கின்றான். பாவியே பாவியே, ஒரு மிகப்பெரிய பெண்குலத்தின் பெருமையை சேர்த்தக்கூடிய, உலகத்திற்கே அன்னையாக விளங்கக்கூடிய ஜெகன்மாதாவாக இருக்கக்கூடிய மாற்றானுடைய மனைவியை அபகரித்து போகின்றாயே, நீயும் உன் குலமும் அழியும் என்று கூக்குரல் எழுப்புகின்றான். யார்? பத்து தலை ராவணனை பார்த்து. தான் பறவையினம் என்பதை பற்றியெல்லாம் அவன் நினைக்கவில்லை. ஒரு பெண்ணுக்கு துன்பம் என்றால் இறங்கி வர வேண்டும் என்று நினைக்கின்றான். பிறகுதான் ராவணன் வீழ்த்திய பிறகு புறப்பட்ட போது மூச்சருபட்டு இரத்த வெள்ளத்தில் கடந்த ஜடாயுவை ராமனும் லக்ஷ்மணனும் பர்ணசாலையிலே சீதை இல்லை என்று நினைக்கின்ற போது சீதை நினைத்தாளாம், அன்றொரு நாள் நாம் லக்ஷ்மணனை சுடுசொல் சொல்லிவிட்டோம், அதையும் கேட்காமல் வந்தோம், நமக்காக உயிர் தியாகம் செய்த ஜடாயும் இப்போது இல்லை, இனி என்ன செய்வது என்று அவள் விக்கித்த போது ராமனும் லக்ஷ்மணனும் ஜடாயுவை சந்திக்க நடந்ததை சொல்ல, தசரத சக்கரவர்த்திக்கு பரம்பொருளாக இருக்கக்கூடிய பரந்தாமன் ராமன் ஈமக்காரியம் செய்யவில்லை. இந்த விண்ணுலகத்தில் செயற்கரிய செயலாக மண்ணுலகத்தில் செய்த ஜடாயுக்கு ராமன் தன் கைகளால் ஈமக்கரியங்களை செய்தான். இன்றைக்கும் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான பெருமாள் கோயிலில் ஜடாயுக்கென்று தனி சன்னதியே அங்கே இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், நோய்களை குணப்படுத்தக்கூடிய வைத்தீஸ்வரன் கோயிலில் ஜடாயு குண்டம் என்றே இருக்கிறது. இப்படி இன்றைக்கும் பெருமை பேசக்கூடிய ஜடாயுனுடைய தியாகத்தை, உயிர் மேன்மையை நினைப்பது நம் கண்களில் ஆனந்த நீரை பெருக்கெடுக்க வைக்கிறது. இது போன்ற சிறுபாத்திர பெருமைகளோடு மற்றொரு நாள் ராமாயணம் குறித்து சிந்திக்கலாம். நாளைக்கு புதிய தலைப்பில் புதிய செய்தியோடு ஆனந்த ஆரம்பத்தில் சந்திப்போம், சிந்திப்போம். வணக்கம்.